சாம்பல் அப்படியே மாறிடும்.
சாம்பலா மாறின்னு செடிக்கு உரமாவும் யூஸ் பண்ணிக்கலாம், திருநீராவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வாசனையாக இருக்குமா இப்படி?
வாசனை வராதுங்க.
ஆ.
இது வந்து பஞ்ச கவ்யனால இயற்கையா வந்து ஹோம் கணபதி ஹோமம் பண்ண பலன் கிடைக்குங்க.
அந்த வாசனை என்ன பண்ணுவாங்களோ அது இருக்கும்.
இது வந்து கப் சாம்பிராணிங்க.
ம். இப்போ மற்ற கடை மற்ற கடையில் இருக்கிறதுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? எப்படி, என்ன சிறப்பு இதில்?
இதுல வந்து வெண்கடுகு, மருதாணி விதை, குங்குளியம், பச்சை கற்பூரம், பால் சாம்பிராணி போட்டிருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பால் சாம்பிராணியே பாத்தீங்கன்னா திருப்பதி மூலஸ்தானத்துல போடுற சாம்பிராணி தாங்க நாங்க யூஸ் பண்றது. இதுல விலை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு வருங்க இதோட விலை. இதுல வந்து சுவாசிச்சாலும் ரொம்ப நல்லது. கந்திருஷ்டிக்கு
இந்த பாக்ஸு ரெண்டாயிரத்தி
ஒரு கிலோ
ஒரு கிலோ
ஒரு கிலோ பால் சாம்பிராணி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாங்க.
மார்க்கெட்டில்.
மார்க்கெட்ல நம்ம அந்த சாம்பிராணி தான் யூஸ் பண்றது.
ஆ ஆ
அந்த சாம்பிராணி தான் இதுல மிக்சிங்காக யூஸ் பண்றேங்க.
ஆ.
இதுல வந்து வெண்கடுகும், மருதாணி விதை, குங்குளியம், பச்சை கற்பூரம், பால் சாம்பிராணி மட்டும் யூஸ் பண்றேங்க. பசு சாணம். இது வந்து கண் திருஷ்டிக்கு ரொம்ப நல்லது. வீட்டுல மகாலட்சுமி கடாட்சமா இருக்கும். சுவாசிச்சாலும் ரொம்ப நல்லது. காத்து சுத்தப்படுத்தும். வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்மா, சளி, இரும்பல் பிரச்சனை இருந்தாலுமே இதை கிளியர் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. லேடிஸ் வந்து குளிச்சுட்டு தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், புகை யூஸ் பண்ணிக்கலாம்.